அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவை குறித்து அமெரிக்க அரபுக்களின் திட்டம் பயங்கரமாக வெளியேறி இருக்கிறது, வெளியாகி இருக்கிறது. அதை ஹமாஸ் வரவேற்றிருக்கிறது. அமெரிக்கா இல்லாத திட்டம் அது. இப்பொழுது அமெரிக்கா அதை எதிர்க்கிறது. இந்த தகவலெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது, பாருங்கள். இங்கே ஒரே ஒரு இந்த சேனலில் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் பதிவு செய்ய விரும்புகிறோம். ட்ரம்ப்பை முகத்துக்கு நேர எதிர்த்து பேசி போடாண்டு போன ஒரே உலகத் தலைவர் விளாடிமிர் செலன்ஸ்கி, உக்ரைனுடைய அதிபதி அல்லது குடியரசுத் தலைவர். அதாவது ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது யுத்தத்தை நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கோம், யுத்தத்தை தொடங்கினதே பைடன் தான். சும்மா இருந்த நாட்டை நேட்டோட சாடு, நாங்கள் ஒன்றை பாதுகாப்போம்னு சொன்னாங்க. சொல்லி அவன் நேட்டோவோட சேர போகிறத தடுக்கிறதுக்காக ரஷ்யா உள்ளே போகுது. ஏற்கனவே கிரிமியா ஏற்கனவே ஒரு ஸ்டேட்டை ரஷ்யா எடுத்துக்கிட்டது, கிரிமியா என்ற ஸ்டேட்டை. அடுத்தது இப்போது அது உக்ரைனை சேர்த்து பழைய இஸ்ரே இது ரஷ்யாவுடைய ஒரு பகுதி தான் அது. ஆப்கானிஸ்தான் முஜாஹிதீன்களிடம் வாங்கின அடியில் த பிரிந்து போன ஒரு ஸ்டேட்டு. இதை ட்ரம்ப்பு நீ வந்து எல்லா மக்களுடைய உயிரையும் ஆபத்தில் ஆக்கிட்டு இருக்கான்னு சொல்லும்போது அவனை எதிர்த்து எல்லாரும் பேசாமல் சிரிச்சிட்டு பல்ல இழிச்சிட்டு வரும்போது இந்த விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தான் அழகாக ஒரு கேள்வி கேட்டார். ஏயா, கிரிமியா முதல்ல எடுத்தான், அது அப்போ நீங்கள் என்ன செய்துட்டு இருந்தீங்க? அப்போது நீங்கள் நாலு பிரசிடென்ட் இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தொடங்கினா ஒவ்வொரு ஆக்கிரமிப்பாக அப்போமெல்லாம் சும்மா இருந்து இப்போ நீங்கள் தானே என்ன யுத்தத்தில் இறக்கி விட்டியோ, இப்போ பாதியில் காலை வாரினீங்கன்னா எப்படி? அந்த மக்களுக்கு சொந்தமான மினரல்ஸ் எல்லாத்தையும் எழுதி தாருங்கன்னு கேட்குறீங்க. ஏன் என் மக்கள் முப்பது லட்சம் மக்களுக்கு சொந்தமான அதை வந்து நீ எழுதித்தான்னு கேட்டால் நான் எப்படி எழுதி தருவேன்? முப்பது லட்சமாக மூணு கோடியாங்கிறதுல ஒரு மூணு கோடியாக இருக்கும். என் மக்களுக்கு சொந்தமான உணவை அந்த அந்த இயற்கை வளங்களை எழுதித்தானா நான் எழுதியே தரமாட்டேன்டான். இவன் என்ன பண்ணான் தெரியுமா? அசிங்கமா அந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே ஒரு வழக்கமாக ஒரு சின்ன லஞ்சு ஏற்பாடு பண்ணது உண்டு. அந்த லஞ்சு கூட அவனை விடாமல் போய் அங்கே இருந்து ஒயிட் ஹவுஸில் நீ இருக்கக்கூடாதுன்னா லஞ்சு சாப்பிட்லான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அவனுடைய டீமு ரொம்ப அதிர்ச்சி ஆகி என்னன்னு கேட்டால், இப்போ நம்மளை உடனே ஒயிட் ஹவுஸ்லேருந்து வெளியில் போக சொல்லிட்டான். இவன் சொல்லையெல்லாம் கேட்டால் நம்ம அடிமையாக போயிடுவான், அழிஞ்சு போயிடுவோம்னு சொல்லிட்டு அவன் வந்தால் நேராக யூரோப்புக்கு வந்துட்டான், யூகேக்கு. யூகேக்கு வந்தவொடனே அங்கே நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு சேர்ந்து ட்ரம்ப்புக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி சில வேலைகளை செய்தார்கள், சில அறிவிப்புகளை விட்டார்கள். நாங்கள் உடனிருப்போம், நீ யுத்தத்தை தொடரு, நாங்கள் உதவி செய்வோம் என்று சொல்லிவிட்டார்கள். இதை நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, எவ்வளவு மக்கள், இராணுவ வீரர்கள், மற்றவர்களும் இறந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த மரணத்தை எல்லாம் யார் ஏற்படுத்துகிற? அமெரிக்கா.
கடைசியில் நேட்டோலையும் சேர்க்கலை. அவ்வளோ இழப்புகளையும் தாங்கின பிறகு நேட்டோலையும் சேர்க்கலை. நேட்டோலையும் சேர்க்காம இப்போ நீ திடீர்னு போய் புட்டின்னு காலில் விழுன்னு சொல்ல, அதை அவன் முடியாதுன்னு சொல்ல, அப்போ நாங்கள் தந்த பணத்துக்கு பதிலாக உன்னோட இயற்கை வளங்களை எல்லாம் எழுதி தந்து விடு என கேட்க அதை முடியாதுன்னு சொல்லிவிட்டு வந்த ஒரே ஆண்மகன் இப்பொழுது மேற்குலகம் அவனுக்கு உதவி செய்வதாக சொல்லியிருக்கு. அமெரிக்கா உதவியை கட் பண்ணியிருக்கு. அதை பற்றி அவன் கொஞ்சம் கவலைப்படலை. நான் மீண்டும் வருவேன், அமெரிக்காவோட உறவை வளர்த்துவேன் என்று ஒரு சின்ன இது ஒன்று தான் கொஞ்சம் குழத்தனமான அறிவிப்பு போடான்னு சொல்லிட்டு போயிட்டான். முதல் முதலாக அமெரிக்க ஆதிக்கத்துக்கு நேரடியாக அடி கொடுத்த ஒரே ஆள் நம்மளுடைய விளாடிமிர் செலன்ஸ்கி, உக்ரைனுடைய பிரசிடென்ட்டு. இதை எல்லா மீடியாக்களும் பதிவு செய்திருக்கிறது. நம்ம கடைசியில் தான் பதிவு செய்கிறோமோங்கிற உணர்வு இருந்தாலும் வரலாற்றில் வரைத்து காட்டப்பட வேண்டிய சம்பவம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாழ்த்து தான். அல்ஹம்துலில்லாஹ்.